கும்பகோணத்தில் மண்ட பத்திரம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி. கும்பகோணம் உட்கோட்ட காவல் நிலையம், அரசினர் கலைக்கல்லூரி, மெட்வே மருத்துவமனை மற்றும் இன்னர்வீல் கிளப் இணைந்து நடத்திய மண்ட பத்திரம் என்ற தலைப்பில் தலைக்கவசம் முக்கியத்துவம் குறித்து மாணவ மாணவிகள் பேரணி நடைபெற்றது. காந்தி பூங்கா அருகே தொடங்கிய இப்பேரணியை கும்பகோணம் சார் ஆட்சியர் ஹிருத்யா, ஏஎஸ்பி அங்கித் சிங் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து மாநகரின் முக்கிய வீதிகளின் வழியாக வந்த இப்பேரணி கிழக்கு காவல் நிலையம் அருகே நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் கோவிந்தராசு, மருத்துவமனை நிர்வாக மேலாண் இயக்குநர் வினோத்குமார், மருத்துவர்கள் ராஜராஜன், ஜமுனா, அஜித் சர்மா, மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ரமேஷ், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் சரவணகுமார், இன்னர்வீல் கிளப் தலைவர் சுகன்யா, செயலாளர் கீர்த்தி பிரியா, முன்னாள் தலைவிகள் ராஜாத்தி, மைதிலி, தனலட்சுமி, அரசு கலைக்கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.